ஓம் சரவண பவ. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. Adithiyaswarnalakshmi யூடியூப் சேனல் அன்பர்கள் அனைவருக்கும் ஆத்மா வணக்கங்கள். இந்த பதிவு 2025 ஆங்கில புத்தாண்டிற்கான சிறப்பு பலன்களை காணவிருக்கிறோம். ஏன்னா 25 வந்து எல்லோருமே ரொம்ப ஆவலாக எதிர்பார்க்குறோம். ஏன்னா சென்ற வருடம் பார்த்தீங்கன்னா 2024 வந்து கூட்டுத்தொகையே 8ஆ வந்திருக்கும். தமிழ் வருடத்தில் பார்த்தீங்கன்னா குரோதி வருடம். ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் நடக்காத விஷயங்களே கிடையாது. மிகப்பெரிய ஏற்றம் மாற்றம் பலவித சூழலை வந்து கண்டு கொண்டு வந்திருக்கிறோம். இந்த வருடம் பார்த்தீங்கன்னா அம்மா எல்லா கிரகங்களும் பெயர்ச்சி ஆகுறாங்க, எங்களுடைய வாழ்வாதாரம் எப்படி இருக்குன்னு ஒவ்வொருவருக்கும் ஐயம் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். 12 ராசிக்காரர்களுக்குமே. ஏன்னா இதில் சொல்லியிருக்கிற பகங்கள்லாம் வந்து நமக்கு எப்பவுமே வந்து கோச்சாரத்தில் ஒரு 30ல இருந்து ஒரு 60% ஒத்து வந்தாலே பெரிய விஷயம். அவரவருடைய சுய ஜாதகப்படி தான் நம்மளுக்கு இதில் நிறைய சாதகமான பலன்களா இல்லை வந்து ஒரு சாதகம் இல்லாத சூழலா வந்து நம்ம ஆய்வு செய்து கொள்ள முடியும். இந்த வருடம் கர்ம கிரகங்கள்னு சொல்லக்கூடிய மிகப்பெரிய ஜாம்பவான்கள் இவங்க தான். சனி, ராகு, கேது, குரு இவங்க எல்லாம் வந்து கால சக்கரத்தின் ஒரு நல்ல இடத்துக்கு வந்து பிளேஸ் ஆகுறாங்க. இவங்களை நம்ம எப்படி ரிசீவ் பண்ணிக்கிறோம், இவங்களால நம்மளுக்கு வந்து அதிகமான ரொம்ப சந்தோஷம், ஒரு மனநிறைவான நிகழ்ச்சிகளா, இல்லை இவங்களால வந்து நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணுமா என்பதெல்லாம் இந்த பதிவுகளில் காணவிருக்கிறோம். எந்த ஒரு சூழலையும் நம்ம வந்து சிறப்பாக கடந்து வருவதற்கு ஒரு சிறப்பான மந்திரம் இருக்கு. கிரகங்கள் வந்து எப்பயும் வந்து அவங்க வேலையை அவங்க செய்வாங்க. இப்ப சனி பகவான் பயிற்சி ஆன உடனே ராகு கேது குருல நாங்களும் பயிற்சி ஆகிறோம்னு போட்டி போட்டுக்கொண்டு பயிற்சி ஆக போறாங்க. இவர் மார்ச்ல ஆக போறாரு, ராகு கேது குரு வந்து நம்மளுக்கு ஏப்ரல்ல மே மாசம் ஆயிடுவாங்க. அப்படி இருக்கும்பொழுது எல்லா சூழல்லையுமே 12 ராசிக்காரர்களும் ஒரே ஒரு தாரக மந்திரத்தை மட்டும் மனதுல வந்து பதிய வச்சுக்கோங்க, வேற ஒன்றும் கிடையாது. அது அப்துல் கலாம் ஐயாவுடைய பொன்மொழிகள். அவர் எவ்வளோ பெரிய ஒரு ஜீனியஸ், எவ்வளோ ஒரு பெரிய நல்ல ஆத்மான்றது நம்மளுக்கு தெரியும். ஐயா வந்து நம்மளுக்கு எளிமையா ஒரு 5 வரிகளை சொல்லிட்டாங்க. எப்போ நீங்க படுக்கையை விட்டு எழுந்தவுடனே இந்த வரிகளை நீங்க சொல்லிட்டு அன்றாட வேலையை வந்து நீங்க துவங்கும் போது ஒவ்வொரு நாளும் உங்களுக்கான ஒரு வெற்றி திருநாளாக அமையும். அந்த பொன்மொழிகள் என்னன்னு பார்த்துடலாம். I am the best. I can do it. God is always with me. I am a winner. Today is my day. இதை வந்து நம்ம படுக்கையை விட்டு எழுந்த உடனே இந்த வாசகங்களை வந்து நம்ம வந்து ரைட் ஹேண்ட் பழக்கம் இருக்குது அப்படின்றவங்க ரைட் ஹேண்டை வந்து நெஞ்சில் வச்சுக்கிட்டு லெஃப்ட் ஹேண்டை வந்து நம்ம மேலே தூக்கிட்டு இந்த வாசகங்களை சொல்லணும். இதே லெஃப்ட் ஹேண்ட் பழக்கம் இருக்குது அப்படின்றவங்க லெஃப்ட் ஹேண்டை நெஞ்சில் வச்சுட்டு ரைட் ஹேண்டை மேலே தூக்கிட்டு சொல்லணும். அதை தாண்டி இன்னொரு வந்து சூப்பர் டெக்னிக் ஒன்று இருக்குது.
நம்ம தோப்பு கரணம் போடணும். 21 தோப்பு கரணம். இந்த தோப்பு கரணத்துக்கு பேர் என்ன தெரியுங்களா? சூப்பர் பிரெயின் யோகா அப்படின்னு பேரு. இந்த தோப்பு கரணம் போட்டுட்டாலே இந்த வருடம் இருக்கக்கூடிய கிரகங்களின் சஞ்சார நிலைகளை நம்ம சூப்பரா ஆக்டிவேஷன் பண்ணிட்டு வந்துடலாம். ஒரு 50 வயதுக்குள்ள இருக்குது அப்படின்றவங்கெல்லாம் நம்ம கிழக்கு முகமாக நின்று நம்ம தோப்பு கரணம் போடுறோம். தோப்பு கரணம் போடும்பொழுது நாக்கு வந்து மேல் அன்னத்துல வந்து ஒட்டி இருக்கணும். அதே போல ஒரு நான் 50 வயதுக்கு மேலே இருக்குது எங்களுக்கு அப்படின்றவங்களாம் வடக்கு முகமாக நின்று 21 தோப்பு கரணம் போடணும். அம்மா எங்களுக்கு வந்து 5 போடுறதே பெரிய விஷயமா அப்படின்றவங்க முதல்ல 1 போடுங்க, 2 போடுங்க, 3 போடுங்க, 5 போடுங்க, அப்புறம் 11, 14, 21. சின்ன குழந்தையிலேருந்து 90 வயது தாத்தா வரைக்கும் இதை வந்து பின்பற்றலாம், பண்ண முடியும். நம்மளுடைய மனசு தான் வந்து காரணம். இதை மட்டும் நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இந்த பொன்மொழிகள் அதுதான் வந்து நம்முடைய சுவிட்ச் வேர்ட்ஸ் அப்படின்னு சொல்லலாம். இது வந்து நம்மளை வந்து நம்முடைய உச்சி முதல் உள்ளங்கால் வரை நம்மளை வந்து சூப்பராக வந்து ஆக்டிவேட் செஞ்சிடும். அதே போல் நம்மளுக்கு இருக்கக்கூடிய அனைத்து தடைகளையும் நீக்கிடும். ஏன்னா கிரகங்களின் கோச்சார நிலைக்கு இது ரெண்டுமே வந்து எளிமையான ஒரு வாழ்வியல் பரிகாரங்கள் அப்படின்னு சொல்லலாம். இனிமே நம்ம 12 ராசிகளுக்கான ராசி பலன்களை அருமையாக காணலாம். மகர ராசி மகர லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த 2025 எப்படிமா இருக்கும் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு மகரம் மறுமலர்ச்சியை நோக்கி அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப அருமையான காலகட்டம். எவ்வளோ கஷ்டங்கள் மகர ராசி வந்து கடந்த ஒரு 7.5 வருடங்கள் அவங்க சமாளிச்சது வந்து கடவுளுக்கு தான் தெரியும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அப்படி வந்து வாழ்க்கையில எங்களுக்கும் ஒரு வாழ்வு இருக்கா அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் அவ்வளோ வந்து ஒரு சிறப்பான காலகட்டம் அவங்களுக்கு அப்படின்னு வந்து சொல்லலாம். ஆனந்தமான காலகட்டம், ஆனந்தமான வாழ்வை நோக்கி எங்களுக்கு அப்படின்னு சொல்ல மறுமலர்ச்சி காலம் அப்படின்னு சொல்லலாம். மகரம் சிகரத்தை நோக்கி அப்படின்னு சொல்லிட்டு அட்டகாசமான நகர்வுகள். உங்களை ராசி அதிபதியே 3 என்ற முயற்சி ஸ்தானத்துல வந்து அமரப்போகிறார். அப்ப எப்படி இருக்கும், எந்த சூழலையும் நான் கடந்துருவேன் அப்படின்னு முழு வலிமை பெறப்போகிறார் அப்படின்னு சொல்லலாம். நல்ல ஒரு திட்டம், ஒரு வடிவமைப்பு, உங்களுடைய கர்மா தீர்வது, எந்த வகையிலேயாவது உங்களுக்கு வந்து ஒரு உதவி கிடைப்பது, அருமையான ஒரு காலகட்டம் அப்படின்னு வந்து சொல்லலாம். தொழிலை இது வரைக்கும் வந்து எனக்கு அங்கீகாரம் கிடையாது, தொழிலை எனக்கான ஒரு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இதெல்லாம் இல்லைன்றவங்களுக்கு மிகப்பெரிய தன வருவாயை வந்து நீங்க அடைய போகிறீங்க. இளைஞர்களாக இருந்தால் படிப்பு, அதே போல மாணவர்களாக இருந்தால் படிப்பு, இளைஞர்களாக இருந்தால் தொழில் வேலை வாய்ப்பு, வெளிநாட்டு வேலை வாய்ப்புல இருந்த தடைகள் நீங்குவது, ஆன்லைன்ல மிகப்பெரிய வந்து ஒரு வர்த்தகம், ஒரு யூக வணிகங்கள்ல வந்து உங்களுக்கு நல்ல ஒரு பெனிஃபிட் கிடைப்பது. எந்த ஒரு தொழில் செய்பவர்களாக இருந்தாலும் ஒரு சின்ன தொழில இருந்து ஒரு பெரிய தொழில் முனைவோர் வரைக்கும் மிகப்பெரிய மாற்றங்களை வந்து காணும். ஆனால் எப்பவுமே வந்து மகரம் வந்து நிறைய பொறுமை, நிதானம், சகிப்புத்தன்மை, வாழ்க்கையில வந்து ஒரு பொறுப்புணர்வு இதெல்லாம் இருக்கணும். எவ்வளோக்கு எவ்வளோ அவங்க உழைப்பை வந்து இடைவிடாத போடுறாங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ அவங்க வாழ்க்கையில வந்து முன்னேற்றத்தை வந்து அடைவாங்க. இந்த சனியுடைய வீடு அல்லவா, சனீஸ்வர பகவான் கேட்பாரு, நீ இதை பெறுவதற்கு தகுதியானவன் தானா? நீ ஒன்று கேட்கிற, ஒன்று ஆசைப்படுறதை அடைவதற்கு உனக்கு தகுதி இருக்கா? இந்த சனியுடைய கேள்வியே அதுதான். ஏன்னா 10, 15, 17, 18 வயசுலேயே அவங்க வேலைக்கு போயிடுவாங்க. சின்ன வயசுல ஒரு டியூஷன் சொல்லியாவது சம்பாதிப்பாங்க. அந்த மாதிரி இந்த கிரகங்கள் இவங்களை வந்து வச்சிரும். நிறைய வந்து ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ்ல போயிடுவாங்க. அதை மட்டும் என்னைக்குமே வச்சுக்காதீங்க. அடுத்தவங்களை பார்த்தா அவங்கள மாதிரி அம்மா இருக்கா, அவங்கள மாதிரி வாழ்க்கை இருக்கா, அவங்கள மாதிரி கல்யாணம் இருக்கா, அவங்கள மாதிரி குழந்தை இருக்கா, இதை மட்டும் கம்பேரிங் மட்டும் நெவர், அதை மட்டும் பார்க்காதீங்க. உங்களுக்கு எல்லாமே பெஸ்ட்டாக கிடைச்சிருக்கு, அதை மட்டும் நீங்கள் திங்க் பண்ணுங்க. நீங்கள் வந்து திட்டம் போட்டு கொடுத்தீங்கன்னா அவங்க வாழ்க்கையில மிகப்பெரிய சாதனையெல்லாம் போட்டு கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு திட்ட வடிவமைப்பாளர்கள், பேட்டர்ன் மேக்கர்ஸ். மகரம் உழைப்பின் ராசி. உழைச்சு உழைச்சு ஓடா போனோமா, அதை விட இப்போ இன்னும் பன்மடங்கு உங்களுடைய உழைப்பை போடும்போது 1000 மடங்கு உங்களுக்கு லாபம் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஆறில் வரக்கூடிய குரு உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துங்கன்னு சொல்றாரு. உணவு பழக்க வழக்கங்களை முறையாக கையாளுடுங்க. உங்களுடைய கடன் தீந்துரும், நோய் தீந்துரும், எதிரி யாரும் கண்டுபிடிச்சி அவங்களே வந்து நீங்க விட்டுடுவீங்க. பாக்கியங்கள் நிச்சயமாக கிடைக்கப்பெறும். ரெண்டில் வரக்கூடிய ராகு தேவையில்லாத பேச்சை மட்டும் கட் பண்ணிடுங்க அப்படின்றாரு. தேவைக்கு மட்டும் பேசுங்க. வருமானம் பல வகையிலேயே வரும். அந்த வருமானம் வருது, அதை வந்து தீய வழியில போயிடக்கூடாது. ஏன்னா இந்த வருமானம் வருதுன்னு சொல்லிட்டு நம்ம எல்லாத்தையுமே நம்ம அக்செப்ட் பண்ணிக்கக்கூடாது. நேர்மையான வழியில சம்பாதிக்கக்கூடிய பணம் மட்டும் தான் உங்க கையில தங்கும். நீங்க அதை தாண்டி போனீங்கன்னா அங்கே நீங்கள் ஷைன் ஆக மாட்டீங்க. அதையும் நீங்கள் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளணும். உடல் ஆரோக்கியம், வேலை செய்கிற இடங்கள்ல மேலதிகாரி உடன் பணிபுரிவர்களை இதில் மட்டும் கொஞ்சம் கவனம் இருக்கணும். இல்லை எங்களை பரம்பரையாக வர நோயெல்லாம் எங்களை தாக்கிடுச்சு, அதெல்லாம் கொஞ்சம் கவனம் வைத்துக்கணும். சின்ன ஒரு உடல் உபாதையாக இருந்தாலும் மருத்துவருடைய ஆலோசனை பெற்றுக்கொள்வது இந்த காலகட்டத்தில் மகரத்துக்கு ரொம்ப அட்வைசபிள் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. எங்கேயாவது வந்து ஒரு தப்பு தவறு இதெல்லாம் நடக்குதுன்னா அங்கேருந்து நம்ம லாபமாக கடந்து வந்துடணும். மற்றபடி இந்த காலகட்டம் விரயம் உண்டுன்னு வந்து ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. அந்த விரயத்தை வந்து நம்ம வந்து நல்ல விரயமாக மாற்றிக்கொள்ளணும். ஒரு முயற்சி போடுறோம், அந்த முயற்சி வந்து நம்மளுக்கு வந்து அங்கே ஃபெயிலியர் ஆயிடுது அப்படின்னாலும் மீண்டும் முடிச்சு கொடுங்க. ரிப்பீட்டு ரிப்பீட் எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் வந்து ஊக்கமுடன் செயல்படுத்துறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுக்கு வந்து ரொம்ப எனர்ஜெட்டிக்காக நீங்கள் பயணிப்பீங்க, ரொம்ப ஆர்வமாக பயணிப்பீங்க. ஒரு செயலை செய்து முடிக்கிற வரைக்கும் செய்ய வெளியில சொல்லக்கூடாது. நீங்க சாதனையை பண்ணிட்டாலும் அமைதியா இருங்க. ஊர் உலகம் உங்களுடைய சாதனைகளை பேசும். இதுதான் உங்களுக்கு வந்து சீக்ரெட் கோடு அப்படின்னு வந்து சொல்லலாம். எப்பையும் பணிந்து வணங்கி திறமையாக வேகமாக செயல்படும் போது மகரம் வாழ்க்கையின் சிகரத்தில் எப்பொழுதுமே இருக்குன்னு சொல்லலாம். பணிவு வேணும், வணங்கணும். ஏன்னா மகரமே வந்து சனி பகவானுடைய வீடு. சனீஸ்வர பகவானுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ வந்து நம்ம பெரியவர்களுக்கு நம்ம வயதில் மூத்தவங்களுக்கு பணிவிடையும் மரியாதையும் செய்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நம்ம வாழ்க்கை வந்து முன்னேற்றம் அடைவோம் அப்படின்னு வந்து சொல்லலாம். டவுன் டு எர்த். எப்போ வந்து வஜ்ராசனத்தில் உட்காருங்க. எப்போ நீங்கள் ஒரு ப்ரேயர் பண்ணுறது, நம்ம ப்ரேயர்லாம் பார்த்துருக்கீங்களா? கிறிஸ்டின்ஸ் ஆகட்டும், நம்மளுடைய இதுவாகட்டும், வணங்கி இறைவனை வணங்கி அந்த வணங்குதல் தான் கர்மாஸ்தானம் ஆக்டிவேஷன் ஆகட்டும். கால சக்கரத்தின் 10ஆம் இடமே நம்முடைய முழங்கால் தான். அந்த கர்மா வந்து நமக்கு சிறப்பாக ஆக்டிவேட் ஆகிடும். அப்போ கர்மான்றது நம்ம இறப்பை குறிக்கிறது மட்டும் இல்லை, நம்மளுடைய தொழில் அன்றாட டே டு டே லைஃப். அப்போ மகரம் பெரிய கோடீஸ்வரர் இருந்தாலும் கீழே இறங்கி வேலை செய்ய வச்சிருவாங்க. எப்போ வந்து உழைத்து கொண்டே இருக்கக்கூடிய ராசி. இந்த வருடம் உங்களுக்கான வருடம். புதுசா, அதாவது சொல்லுவாங்க இல்லையா, நீ யாருன்றது வந்து எது எங்க தெரியும், உன்னுடைய விசிட்டிங் கார்டு சொல்லும் அப்படின்வாங்க. அந்த மாதிரி ஒரு ஸ்டைலாக ஒரு விசிட்டிங் கார்டை போட்டு அதை பின்னாடி நிறைய பட்டங்களை போட்டு அழகாக கொடுக்கக்கூடிய காலம் அப்படின்னு வந்து சொல்லிடுச்சு. வாய் வார்த்தைகள், நம்ம ஜாமீனு, கமிட்மெண்ட்ஸில் தேவையில்லாத விஷயங்களை மட்டும் கொஞ்சம் கவனம் அதிகமாக இருக்கணும். நேர்மைக்கு மாறான விஷயங்களில் மட்டும் சம்பாதிப்பதற்காக ஈடுபட்டு விடக்கூடாது. அதே போல் மாற்று, அதாவது அந்நியருடைய தலையீடு, மூன்றாவது நபர் தலையீடு, மூன்றாவது நபர் குறுக்கீடு குடும்பத்தில் இருக்கக்கூடாது. நம்மளும் மூன்றாவது நபர் வீட்டு விஷயம் பஞ்சாயத்துல போய் நம்ம தலையிடக்கூடாது. வண்டி வாகனங்களில், உடல் ஆரோக்கியத்தில், பணம் கொடுக்கல் வாங்கல், வாய் வார்த்தை, ஜாமீன் விஷயங்கள்ல இதில் மட்டும் கவனம் இருக்கணும். உழைப்புல வந்து அதிகமாக இருக்கணும். டிவைன் எனர்ஜியை சேர்த்து கொள்ளணும். எவ்வளோக்கு எவ்வளோ வந்து உங்கள் முயற்சி யுனிக்காக நல்லா வந்து ரொம்ப சிறப்பாக ஒரு செயல்படும் விதம், உங்களுடைய கண்டென்ட் சிறப்பாக இருக்கும்பொழுது, கான்டெக்ஸ்ட் வந்து சிறப்பாக இருக்கும்பொழுது, கான்டெக்ஸ்ட் வந்து நம்ம நோக்கம் என்றைக்குமே நேர்மையாக இருக்கணும். கண்டென்ட் புது புதிய யுக்திகளை கையாளும் பொழுது மகரம் நிச்சயம் சிகரத்தின் படிக்கட்டுகளில் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த பலன்கள்லாம் கோள்களின் கோச்சார நகர் வைத்து சொல்லப்பட்டது. உங்க சுய ஜாதகத்துல இப்ப என்ன தசாபதி நடக்குது, அது எதற்காக உங்களுக்கு ஊக்கப்படுத்துது, அது திருமணம் குழந்தை பாக்கியத்திற்கா இல்ல பொருளாதார முன்னேற்றத்திற்கா என்பதெல்லாம் உங்க சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தெள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். மகர ராசி மகர லக்னக்காரர்கள் வந்து இந்த காலகட்டம் காவல் தெய்வங்கள், நம்ம பண்ணாரி அம்மன், கருமாரி அம்மன், சமயபுரம் மாரியம்மன், புன்னைநல்லூர் மாரியம்மன், இந்த மாதிரி நாகங்களை குடையாக வைத்திருக்க தெய்வங்களையும், அதே போல காவல் தெய்வங்கள், உக்ர தெய்வங்களான முனீஸ்வரர், கருப்பசாமி, பதினெட்டாம்படி கருப்பு, சங்கிலி கருப்பு, வீரபத்ர சுவாமி, ஐயனார், இந்த மாதிரி தெய்வங்களை எல்லாம், சுடலைமாட சாமி, இந்த மாதிரி தெய்வங்களை வழிபடுவது ரொம்ப சிறப்பு. சித்தர் ஜீவசமாதி வழிபாடு செய்வது இன்னும் வந்து அவங்களுக்கு சிறப்பை தேடி தரும். கோயிலில் வந்து அபிஷேகத்திற்கு விபூதி வாங்கி கொடுக்கும்போது அவங்களுடைய உடல் பூர்ணமாக குணமடையும். சந்தனம் வாங்கி கொடுக்கும்போது நல்ல செல்வ செழிப்பு சேரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். மகர ராசி லக்னக்கார அன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பர்கள் அனைவருக்கும் என் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வாழ்வில் அனைத்து விதமான வளங்களையும் நலன்களையும் நீண்ட பரிபூர்ண ஆயுள் ஆரோக்கியத்தையும் பெற்று வாழ எல்லாம் வல்ல முருகப்பெருமானையும் வாராகி அன்னையையும் அண்ணாமலையானையும் உங்கள் சார்பில் நானும் வேண்டி பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது Adithiyaswarnalakshmi. மிக்க நன்றிகள். வாழ்க வளமுடன். நற்பவி நச்சே.